நமோ நாராயணா. நம்ம உடம்புல மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ரா அப்படிங்கிற ஆறு சக்கரம் இந்த உடலுக்குள்ளேயும், ஒரு சக்கரம் அதாவது சகஸ்ர சக்கரம் வந்து நம்மளுடைய கபாலத்துக்கு மேல இரண்டு இன்ச்சு இடைவெளியில இருக்கிறதாக சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் சொல்றாங்க. உண்மையில அப்படி ஒரு சக்கரம் இருக்கிறதா இல்லையா? வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாராயணி ஹாஸ்பிட்டல்ல பணி செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அவரோட பேரு ஜெயபிரகாஷ் நாராயண்ட்டு அவருடைய பேரு. அவர்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன். ஐயா, நீங்க இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பாகத்தையும் உள்ளுக்குள்ள நீங்க பார்த்துருக்கிறீங்க, நிறைய ஆப்ரேஷன்லாம் செய்திருக்கிறீங்க. உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ல ஏதாவது சக்கரங்கள் இருக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அதாவது இருக்குதான்னு நான் கேட்கல, அது இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். மனிதனுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பாகத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனா நீங்க சொல்லக்கூடிய சக்கரங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறையா இருக்கு அப்படின்னு நிறைய என்கிட்ட மருத்துவர்களிடம் உரையாடின விஷயத்த என்னோட குரு கிட்ட பகிர்ந்துகிட்டேன். அவர்கிட்டையும் இதே கேள்வி கேட்டேன். மருத்துவர்கள் சொல்றாங்க, இந்த உடலுக்குள்ள சக்கரங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க உடம்புக்குள்ள சக்கரம் இருக்கு, அந்த சக்கரத்தை நீ வந்து தேடு, அந்த சக்கரத்தை வந்து உணர ஆரம்பி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா மருத்துவர்கள் வந்து இந்த சக்கரம்ட்டு ஒண்ணு உள்ள இல்லை, இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லையே அப்படின்னு சொல்றாங்களே, ஏன் குருஜி அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் ஒரு விஷயம் சொன்னாரு. மனிதனுடைய கண்கள் வந்து பொருட்களை மட்டும்தான் பார்க்க முடியும். பொருள் இல்லாத ஒரு பொருளை இந்த கண்களால பார்க்க முடியாது. ஆனால் இந்த கண்கள் இல்லாமல் மனிதனுக்கு இன்னொரு கண் இருக்கு, அது சூட்சம கண். அந்த கண்கள் மூலமாக சக்கரங்களை பார்க்க முடியும் அப்படின்னாரு. அப்போ மனிதனுடைய இந்த கண்களால அந்த சக்கரத்தை பார்க்க முடியாது, மருத்துவராலையும் அவருடைய கண்களால அந்த சக்கரத்தை பார்க்க முடியல. அப்போ என்னுடைய குருஜி சொன்ன சூட்சம கண் எங்க இருக்கு?
அந்த கேள்வியை அவர்கிட்டே கேட்டேன், என்னோட குருகிட்டே கேட்டேன். இந்த சூட்சம கண்ணு எங்க இருக்கு? மனிதன் தினமும் அந்த சூட்சம கண்ணை இயக்கிக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனா அந்த சூட்சம கண்ணுடைய சக்தியை அவன் உணரல அப்படின்னாரு. என்ன, எல்லா மனிதனும் சூட்சம கண்ணை இயங்கிட்டு இருக்கானா? அது எப்படி சாத்தியம்? நம்ம தூங்கும் போது கனவு காண்றோம். அந்த கனவு நம்மளுக்கு வந்து தெளிவாக தெரியுது. ஆனா நம்ம கண்ணு மூடி இருக்கு. ஆனா அந்த கனவுல வரக்கூடிய காட்சி மட்டும் எப்படி தெரியுது? கண்ணு இல்லாம எப்படி காட்சியை பார்க்க முடியுது? அப்போ நமக்குள்ள மனக்கண்ணுன்ட்டு ஒரு கண்ணு இருக்கு. எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு சாதாரண கனவு காண்பதற்காக மட்டுமே இருப்பதாகவும், அதை சிந்தனை செய்யும் போது உருவாகக்கூடிய காட்சியை பார்ப்பதற்காகவும் மட்டும்தான் அந்த கண் இருப்பதாக நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மனக்கண்ணை சரியான முறையில பயிற்சி செய்தோம்னா அந்த மனக்கண்ணு தான் மூன்றாவது கண் என்கின்ற பரிணாம நிலையை அடையும். அப்படி மூன்றாவது கண் என்கின்ற பரிணாம நிலையை அடையும் போது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசரா ஏழு சக்கரத்தையுமே அந்த மூன்றாவது கண், அதாவது மனக்கண்ணை பயிற்சி செய்யும் போது அது பரிணாம நிலை அடைந்து சூட்சம பொருள்களை காணக்கூடிய சக்தியை பெற முடியும். அப்படி பெறக்கூடிய சக்தியை கொண்டு நமக்குள் இருக்கக்கூடிய சக்கரத்தையும் பார்க்க முடியும். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அமானுஷ்யமான பொருட்களையும் பார்க்க முடியும் அப்படின்னு என்னோட குருஜி சொன்னாரு. சித்தர்கள் வந்து உடம்புல இருக்கக்கூடிய சக்கரத்தை சொல்லியிருக்கிறாங்க, புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு, நிறைய குருமார்கள் சொல்றாங்க. இதெல்லாம் கலியுகத்துல சாத்தியம் இல்லை, இதை நம்ம தேடுவது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சு தயவு செய்து தேடாம விட்டுறாதீங்க. சரியான முறையில பயிற்சி செய்து நீங்களும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய சக்கரங்களை பார்க்க முடியும். பிரகிருதி, அதாவது பொருளியலுக்கான இந்த கண்களை தியாகம் செய்துவிட்டு மனக்கண்ணை பயிற்சி செய்து ஞானக்கண்ணாக மாற்றுங்கள். நான் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நமோ நாராயணா.